வாஞ்சையோடு கேட்கிற ஒவ்வொருவர் மீதும் இயேசுவின் இரத்தம், இயேசுவின் ஆணி பாய்ந்த கரம் இப்பொழுது வைக்கப்படுகிறது. Out! Lucifer spirit.
Join us for a powerful and life-transforming service as Pastor Nelson Jasper ministers healing and deliverance with the anointing of the Holy Spirit. Witness the miraculous power of God as chains of sickness and experience personal breakthrough. This is an opportunity for you to receive divine healing, emotional restoration, and spiritual freedom. Through prayer, prophetic declarations, and the laying on of hands, Pastor Nelson Jasper will guide you to a place of complete restoration and deliverance. Whether you are battling physical ailments, emotional wounds, or spiritual attacks, this event is designed for your total healing. Bring your family and friends. Don't miss this powerful time of deliverance and restoration. Amavasai Deliverance Meeting at 6 p.m. Venue, Teshua Grace Tabernacle, number 9, Lourdu Mada Street, Nagalkani, Chromepet, Chennai 44. Contact us, 962-970-6724, 962-971-0921. God bless you.
மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டால் வாசனை மூலமாய் மாந்திரிக ஆவிகள் செயல்படும். வாசனை மூலமானா என்னப்பா சொல்ற அப்படின்னு சொன்னீங்கன்னா, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாடை அடிக்கும். நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நார்மலாக வீட்டில் இருப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாடை அடிக்கும். இந்த வாடை அடிக்கும் பொழுது விக்கிரக ஆவி உங்கள் வீட்டுக்குள்ளாயோ இல்லை உங்களுக்கு அருகாமையிலேயோ நிற்கிறதாய் அர்த்தமாய் இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, சில நேரத்திலே சிலருக்கு பிசாசுகளை துரத்தி விட்டு நாங்கள் காரில் பிரயாணம் பண்ணும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு காருக்குள்ளார அப்படியே ஸ்மெல் அடிக்கும். அப்போ ஆவியானவர் சொல்லுவார், விக்கிரக ஆவி வாகனத்துக்கு விரோதமாக வந்திருக்கு, உடனே இயேசுவின் நாமத்தினால இயேசுவின் ரத்தத்தினால இப்போ நான் கட்டுறேன், செயல் இழந்து போ. சரி, என்ன வாடையில் வரும்? வாடையில் வரும் சில ஆவிகள். சில ஆவிகள் வந்து பார்த்திங்கன்னா சுருட்டு வாடை அடிக்கும். இது ஒரு விதமான உக்கிரக ஆவி. இந்த விக்கிரக ஆவிக்கு சுருட்டு இதெல்லாம் வந்து ப்ரெசன்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது கிரியை செய்யும். ஆமாம், இது மந்திரவாதத்தில் பயன்படுத்தக்கூடிய ஆவியாக இருக்கிறது. ஆகையினால சில நேரத்தில் சுருட்டு வாடை அடிக்கும். சுருட்டு வாடை அடிக்கும் பொழுது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும், ஏதோ ஒரு கிரியை உங்களுக்கு விரோதமாய் செயல்பட தொடங்கிவிட்டது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிணம் எரியும் வாடை அடிக்கும். அந்த பிணம் எரியும் வாடையை அந்த பாதிக்கப்பட்ட நபர் அந்த வாடையை காணும் பொழுது அந்த நேரத்தில் அட்டாக் ஆவாங்க. இந்த பிணம் எரியும் வாடை யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மரித்த ஆவிகளை ஏவும் பொழுது இந்த பிணம் எரியும் வாடை வந்து வரும். ஆமாம், இதெல்லாம் நாங்கள் ஊழியத்தில் பார்த்ததுனால இதை ப்ராக்டிக்கலாக I am teaching to you, எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் வந்து டீச் பண்ணிகிட்ருக்கேன். பிணம் எரியும் வாடை வந்துடுச்சுன்னா நீங்கள் அதிகமாய் உபவாசி ஜெபிக்கணும். ஒரு நபருக்கு பிணம் எரியும் வாடை வரும் பொழுது உடனே அட்டாக் ஆகி பேய் ஆட ஆரம்பிச்சிடும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ வாடை அடிக்கும். இந்த மல்லிகைப்பூ வாடை அடிச்சிடுச்சுனாலே நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், அங்கே மோகினி ஸ்பிரிட் வந்துடுச்சு, வசீகர ஆவி. இது ஆண்களை சுற்றி சுற்றி வரும். வஞ்சிக்கப்பட போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஸ்மெல் வரும். இதை நல்லா கேட்டுக்குங்க. இந்த மாதிரியான ஸ்மெல்லை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக ஜெபிக்கணும், பாவத்திலிருந்து வெளியே வந்துடணும். இல்லை உலக பிரகாரமாக வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா you will be attacked, அவ்வளோதான். உங்களை அதுக்கப்புறம் சபையில் வந்து தான் உங்களை டெலிவர் பண்ணணும். மல்லிகை பூவோடு வந்ததுன்னா அது மோகினி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் ரோஜா பூ வாடையோடு வரும். என்னையா வாடையை வச்சே நிறையா பேசுகிற? ஆமாம் ஆமாம், இது ஒரு தனி டாபிக். என்னது? ரோஜா பூ வாடையோடு வரும். ரோஜா பூ வாடையோடு வருது அப்படின்னா இது ஒரு மரித்த ஆவியாக தான் வரும். மரித்து போய் ரோஜா பூவெல்லாம் போட்டிருப்பாங்களே. இப்போ உங்களுடைய வீட்டிலே ரட்சிக்கப்படாமல் மரித்தவர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்கள் வரும் பொழுது அந்த ரோஜா வாடையோட அந்த கிரியை வரும். ஒரு முறை ஒரு வீட்டிற்காக நான் ஜெபிக்க செல்ல வேண்டும். அப்பொழுது நான் பிரயாணப்பட்டு அந்த வீட்டிற்கு ஜெபிக்க போகும் பொழுதே கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டருக்கு முன்பதாக மரித்த ஆவியின் கிரியை செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. போகிற காரில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா வாடை பயங்கரமாக அடிக்குது. உடனே ஆண்டவர் வெளிப்படுத்தினார், இது ஒரு மரித்த ஆவி, இதை கட்டிவிடு, இது உனக்கு விரோதமாய் செயல்படுகிறது. இயேசு கிறிஸ்து எனும் மேலான நாமத்தினாலே மரித்த ஆவியை நான் கட்டுகிறேன் என்று சொல்லி கட்டியாச்சு. இன்னும் சில வாடைகளை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி வாடை அடிக்கும். இந்த சாம்பிராணி வாடை அடிக்கும் பொழுது பிசாசு அவங்கள அட்டாக் பண்ணிடும். ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசாசுடைய கிரியை, அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு எல்லா ட்ரெஸ்ஸையும் கிழிச்சிட்டு ஓடுவார். அப்படியாப்பட்ட ஒரு அட்டாக் இருந்தது. அப்போ அப்படியாப்பட்ட ஒரு அட்டாக் இருக்கும் பொழுது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சும்மா தெருவில் யாரோ ஒரு ஆள் சாம்பிராணி போட்டுகிட்டே போனார். அந்த வாடையை கண்ட உடனே அவர் நல்லா உட்காந்து பேசிட்டு இருந்த மனுஷன் திடீர்னு சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு அவர் ஓட ஆரம்பிக்கிறார். எல்லாரும் பிடிச்சாங்க. இப்போ சாம்பிராணி வாடை மூலமாக சில ஆவிகள் வந்து என்ன பண்ணும், செயல்படும் தேவ பிள்ளைகளே. அடுத்தது வந்து நீங்கள் இதை சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்க, ஆனாலும் பரவாயில்ல, நான் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறதுனால நான் இதை வந்து உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சில பிசாசு எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டு வாடையில் வரும். ஒரு இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வீட்டில் ஒருவராலும் தூங்க முடியல, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மதியானம் 3 மணிக்கு அந்த பெட்ரூம்லேருந்து வடையோட ஸ்மெல்லு டெய்லியும் மதியானம் 3 மணிக்கு வருமா. அப்போ தான் ஜோமணி அந்த கிரியை துரத்தும் போது அது ஒரு செத்த கிரியை அந்த வீட்டில் இருந்து அந்த ஆள் டெய்லி மதியானம் 3 மணிக்கு வடை சாப்பிடுவாராம். அந்த பிசாசு சொன்னிச்சு, அந்த 3 மணிக்கு நான் வடை சாப்பிட்டுட்டு இருந்தேன். இது யாராவது நம்ப முடியுதா? யோ என்னையா கலர் கலராக ரீல் விடுறேன்னு நீ நம்புனா நம்பு, நம்பாட்டியும் போ. நம்புறவங்க நம்புங்க, நம்பாதவங்க நம்பாதீங்க, என்னவோ. அதனால அந்த அம்மா சொன்னாங்க, பாஸ்டர் எங்கள் வீட்டில் சப்பாத்தியெல்லாம் திருட்டு போயிருது பாஸ்டர், எண்ணி போடுவேன் சப்பாத்தி அப்படின்னாங்க. என்னம்மா சொல்கிறீங்க? எனக்கு ஒரு ஆச்சரியமாயிடுச்சு, என்னது சப்பாத்தியை திருடுதா அப்படின்னு சொல்லி. அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி போட்டிருக்காங்க. சப்பாத்தி போட்டுட்டு கரெக்டாக எண்ணி எண்ணி போடுவாங்களா, 1 2 3ன்னு சொல்லி போட்டு வச்சுட்டு இந்த பக்கம் தட்டை எடுத்துட்டு இந்த பக்கம் திரும்புறதுக்குள்ளேயே 2 சப்பாத்தி காணாம போயிருமா. யாராவது நம்ப முடியுதா? பாருங்க, எனக்கே சிரிப்பு தான் வருது. இதெல்லாம் நடந்த ஒரு சம்பவம். அந்த அம்மா சொன்னாங்க, டீயே குடிச்சிட்டு போவோம் பாஸ்டர், உங்களுக்கு தெரியாதா? அண்ணே அப்படியாம்மா, நான் அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆமாம் பாஸ்டர், இதோட பெரிய தலைவலி. அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி வந்த பிறகு தான் நாங்கள் நிம்மதியாக இருந்தோம் அப்படின்ச்சு. இந்த ஆவிகள் என்ன செய்யுமா? பணத்தை திருடுமா. என்னத்தை திருடுமா? பணத்தை திருடுமா. பணத்தை திருடும் பொழுது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க வீட்டில் இந்த பொல்லாத பிசாசுக்கு எது ரொம்ப விருப்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 20 ரூபா நோட்டு. இந்த 20 ரூபா நோட்டை அது எடுத்து வச்சுக்குமா. டெய்லியும் இவங்க பார்ப்பாங்களாம், என்னடா இது என் வீட்டில் 20 ரூபா நோட்டாக காணாமல் போயிட்டுருக்கு. பிள்ளைங்க மேலெல்லாம் ஒரே சந்தேகம் வந்துடுச்சு. நீ எடுத்தியா? அம்மா நான்லாம் எடுக்கலாமா, எதுவும் பண்ணலாமா. சரி, அந்த வீட்டில் அத்தனை பிரச்சனைகளும், சப்பாத்தி திருட்டு போயிருக்கு, காஃபி திருட்டு போயிருக்கு, அடிக்கடி மதியானம் வடை ஸ்மெல் அடிச்சிருக்கு. அடுத்தது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 20 ரூபா காசும் காணாமல் போயிருக்கு. சரி, அந்த வீட்டை விட்டு காலி பண்ணுறப்ப தான் மேலே பரணியில் வந்து இருக்கிற பாக்ஸெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தா அங்கே நிறையா 20 ரூபாயா குமிஞ்சு கிடக்குதான். பார்த்துக்குங்க. அப்போ இந்த பிசாசு எப்படி செயல்பட்டு இருக்குது சொல்லி பாருங்க. இதெல்லாம் வரும் பொழுது இப்படியாப்பட்ட ஆவிகள் செயல்படுகிறது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தீஞ்ச வாடை அடிக்கும். ஒரு வாலிப சகோதரி வந்தாங்க செபிக்கிறதுக்காக. ஐயா, எனக்கு ஒரு தீஞ்சு போன ஸ்மெல் அடிக்கும். அந்த தீஞ்சு போன ஸ்மெல்லு என் மூக்கு வழியா இல்லை காது வழியா இல்லைன்னா இந்த ஸ்கின்ல இருக்கு பாருங்க போர்ஸ், அது வழியாக போகும் பொழுது அப்படியே ஆவி அலக்கழிக்க ஆரம்பிச்சிடும். வீட்டிலே நான் ஆட ஆரம்பிச்சிருவேன். தீஞ்சு போன அந்த ஸ்மெல்லை கண்டாலே எனக்குள்ளார பிசாசு வந்துடும்.